வணக்கம். எழுத்தாளர் நாஞ்சில் நாடன் அவர்கள் எழுதிய கொடுக்கல் வாங்கல் என்னும் சிறுகதையை வாசிப்பவர் பிரபாகரன். நாலு புறமும் நஞ்சை வயல்கள், அரை வைத்த நெற்பயிர்கள் பச்சைப்படாம் விரித்து காட்டுகின்றன. வானை குத்தி கிழுத்திவிட துடிக்கும் கூர்மையான நெருத்தாள்களில் சூரியன் ஒளியை அள்ளி தெளித்து கொண்டிருக்கிறான். காற்றில் அசையும் போதெல்லாம் அவை சாணை பிடிக்கப்பட்ட கத்திகள் போல் வெள்ளியாக பளிச்சிடுகின்றன. முப்பது மரக்கால் பாதியில் மேற்கு வரப்பில் புல்லை கரம்பி எடுத்து கொண்டிருந்த தானியல் திரும்பி பார்த்தான். அறுத்து சேர்த்து குப்பம் குப்பமாக வைக்கப்பட்டிருந்த புல்வரிசை. ஏற்கனவே பனை ஓலை கடவத்தின் வாய் மட்டத்துக்கு புல் இருந்தது. கோபுரம் போல குத்துப்புல் வைப்பதற்கு மாத்திரம்தான் இரண்டு தூக்கு வேண்டும். அறுத்து குவித்திருந்தது போதும் என்று அவனுக்கு தோன்றியது. பதினோரு மையின் பதினோரு மணி வெயில் படைபடையாக முதுகில் விழுந்து கடித்தது. கையிலிருந்த பிடி புல்லை வரப்பில் வைத்துவிட்டு தானியல் நிமிர்ந்தான். பன்னரிவாளின் பின்புறத்தால் குறுக்கில் நசநசத்த வியர்வையை வழித்தான். அரிவாளின் விளிம்பில் சொட்டுகளாகச் சேர்ந்திருந்த துளிகளை இடதுகை ஆள்காட்டி விரலால் தடவி சுண்டினான். கடவத்தை நகர்த்தி கொண்டு வந்து புல்குப்பங்களை பிடிபிடியாக அடுக்கி அதன் மேல் உச்சியில் தலைகீழாக ஒரு தூக்குப்புல்லை நாட்டினான். பன்னரிவாளை அதன் உச்சியில் இறக்கி கடவத்தின் புல் இறுக்கமாக அழுந்தும்படி முத்திரை வைத்தான். குடையின் மேல் நீண்டிருக்கும் குடைக்கம்பு போல அரிவாளின் கைப்பிடி நேராக நின்றது. கடவத்தை இரு கைகளாலும் தூக்கி கணம் பார்த்தபோது அவனுக்கு திருப்தியாக இருந்தது. தானியலுக்கு புல்லறுப்பது தற்காலிகமான தொழில். ஆவணி மாதத்தில் ஆரம்பிக்கிற தொழி உழவு வேலை கிட்டத்தட்ட அறுபது நாட்கள் தொடர்ந்திருக்கும். வெள்ளை நடவு முடிந்த பின்னர் தலைகொத்தி வைப்பதும் உரம் போடுவதும் வேப்பம்பாசி சமுண்டுவதும் ஜப்பான் நடவுக்களை உருட்டுவதுமாக ஒரு மாதம். அதுவும் ஆகிய பிறகு பயிர் அரை வைக்க ஆரம்பித்ததும் விவசாய வேலைகள் தாமாகவே நின்றுவிடும். வேலையில்லையே என்பதற்காக பசிக்காமலா இருக்கிறது? அவனை நம்பி இரண்டு சிறிய வயிறுகள் காத்திருக்கின்றனவே. எப்படியாவது தினம் மூன்று ரூபாய் இல்லாவிட்டால் பொழுது கழியுமா? வேலை இல்லை என்று முட்டை சுரிந்து கொண்டோ பல்லை குத்தி கொண்டோ இறக்கு வெட்டி என்று தாயமாடிக்கொண்டோ சோம்பி இருப்பவனல்ல தானியல். காலையில் நிலைச்சாக்குக்கு ஒரு சாக்கு புல்லறுப்பான். கல்வீட்டில் கொண்டு போட்டால் ஒன்றேகால் ரூபாய். சாயங்காலம் அதுபோல ஒரு சாக்கு புல் அறுத்து கொண்டு பூமுகத்து வீட்டில் போடுவான். காலையில் கல்வீட்டுக்கு புல்லறுத்து போட்டுவிட்டு வீட்டுக்கு போய் வயிற்றுக்கு எதையாவது ஊற்றிவிட்டு திரும்பவும் பத்துக்கு வந்து கடவத்தில் அறுக்கின்ற புல் அவன் வளர்க்கின்ற எருமை கிடேரிக்கு.
எருமை கன்றுக்குட்டி என்பதால் வேலியோர ஓலை புற்கள், நொறுஞ்சான்குலை, குப்பைக்கீரை, தொட்டாவாடி அல்லது அது போன்ற பதவல்களை அறுத்தாலே போதும். ஆனால் அதெல்லாம் வேறு வசமாக புல் வாய்க்காவிட்டால்தான். இருக்கின்ற போது வேலியோர செடி கொடிகளை நாடுவானேன்? இனிமேல் போய்த்தான் மத்தியானத்துக்கு கஞ்சி ஏதாவது வைக்க வேண்டும். இரண்டு தம்பிகளும் சாயங்காலம் வருவார்கள். பள்ளியிலேயே மத்தியான உணவு ஆகிவிடும். தனக்கு மாத்திரம்தான் என்பதால் அவசரப்படாமல் நடந்தான் தானியல். வழக்கமாக இவ்வளவு நேரம் அவனுக்கு ஆவதில்லை. நேற்று மாலை பூமுகத்து வீட்டுக்காக புல்லறுத்து விட்டு வரும்போது கல்லுக்கட்டு வயலின் மேற்கு இடைவரப்பில் வளரியும் குழலியும் யானை அருகும் வல்லாரையும் கொடுப்பையும் மண்டி கிடப்பதை பார்த்தான். நாளை காலை கிடேரி கன்றுக்கு அறுக்கலாம் என்று அதை கண்டு வைத்து விட்டு வந்தான். கால் மணி நேரம் அறுத்தால் கடவம் நிறைந்துவிடும். அத்தனை செறிவு இடைவரப்பு ஆகையால் யார் கண்ணிலும் படவில்லை. இன்று காலை முதல் சுற்று புல்லை அறுத்து கல்வீட்டில் போட்டுவிட்டு ஒன்பதரை மணிக்கு வீட்டுக்கு போய் காலையில் அவித்து வைத்திருந்த மரச்சீனிக்கிழங்கை உப்பு மிளகு பொடியில் தொட்டு இரண்டு துண்டுகள் தின்று பழஞ்சி தண்ணியும் குடித்து ஒரு பீடியை பற்ற வைத்து கொண்டு இரண்டாவது சுற்று புல்லறுக்க கிளம்பினான். பாதி துண்டு பீடியை அணைத்து காதிடுக்கில் செருகிய போது அவன் சிந்தனை அவிழ்ந்தது. தினமும் வேலைக்கு போய் வந்து தன் கையாலேயே பொங்கித் தானும் தின்று தம்பிகளுக்கும் தந்து அவனுக்கு அலுப்பாக இருந்தது. வேலையாவது தினமும் உண்டா என்றால் இல்லை. அன்றாட பாட்டுக்கு வழி தேடுவதே பெரும்பாடாக இருந்தது. இந்த லயத்திலேயே நடந்து கல்லுக்கட்டு வயல் இடைவரப்பில் கண்டு வைத்திருந்த இடத்தை அடைந்தான். அவனுக்கு பகீர் என்றது. எதையோ பறிகொடுத்ததைப் போல வெளமும் வெப்ராளமும். வரப்பை கரம்பியிருந்த நேர்த்தியை பார்த்தால் அந்த கடுக்கரை கிழவிதான் அறுத்திருப்பாள் என்று தோன்றியது. நீக்கம்புல ஓவா, எப்படி கதுக்கட்டி வச்சு அறுத்திருக்கா, எரிச்சலில் திட்டினான். இனிமேல் கரையடிகளை தேடிப்போவது கடினம். ஒரு வயல் தாண்டி பத்து நாள் துளிரை சிரமப்பட்டு அரை கடவம் அறுத்தான். கால் வரப்பில் முதிராத நீர்முள்ளிகளாக பார்த்து மீதி அரை கடவத்தை நிறைத்தான். குத்துப்புல் வைப்பதற்கு தோதாக முப்பது மரக்கால் பாதியின் இடைவரப்பு பயன்பட்டது. மேற்கு மலையில் ஏறி ஒரு கட்டு குதிரைவாளியோ இளம் சுக்குநாரியோ அறுத்து கொண்டு வரவும் அவன் தயார். ஆனால் அது பால் மாட்டுக்கு சரிப்பட்டு வராது. பால் வற்றி போகும். பூமுகத்து வீட்டிலும் கல்லுக்கட்டு வீட்டிலும் கறவை மாடுகள், வண்டியிலோ உழவிலோ வருகிற காளைகள், எருமை கடாக்கள் ஆகியவற்றுக்குத்தான் தோதுப்படும். ஆகவே அவன் காலையும் மாலையும் பத்து காட்டில் கிடந்து சாக வேண்டியுள்ளது.
இல்லையென்றால் காலை ஐந்தரை மணிக்கு நாவற்காட்டு மலையில் ஏற புறப்பட்டால் இரண்டு மணிக்குள் சுமைப்புல்லோடும் வடிக்க ஈச்சஞ்சுள்ளி விறகோடும் திரும்பி விடலாம். தம்பிகள் சாயங்காலம் பள்ளி விட்டு வந்தால் கடிப்பதற்கு இரண்டு மூன்று கிழங்குகளோ மாம்பிஞ்சுகளோ ஒன்றும் இல்லாவிட்டால் ஈச்சம்பழ குலையோ கூட கொண்டு வரலாம். பயிர்கள் கதிராகிவிட்டால் பத்தில் புல் ஓய்ந்து போகும். அறுவடை வேலைகள் தொடங்கும் வரை காற்றையா குடிப்பது? தானியேல் கிழங்குக்கு போவான். கிடார ஊத்து மலையானாலும் மஞ்சள் பாறை மலையானாலும் ஏறி சுமட்டளவு மரச்சீனி கிழங்கு கொண்டு வந்து ஊர் ஊராகச் சுமந்து விற்று மீதியை அவித்து தின்று. அது இல்லாவிட்டால் கரிச்சக்கை வியாபாரம். அதற்கானால் வடக்கு மலை ஏற வேண்டும். பாலமோர் எஸ்டேட்டோ பயனீர் எஸ்டேட்டோ ஏறி பலாக்காய்களை ஏலம் பிடிக்க வேண்டும். கிழட்டு சைக்கிள் ஒன்றை வாடகைக்கு எடுத்துக்கொண்டு ஆறேழு கரிச்சக்கைகளை வாங்கி மலையிலிருந்து இறங்கி சைக்கிளின் பின்புறம் வைத்து கட்டி பிளந்து கீறி விற்று மரச்சீனி கிழங்கை போல் உத்தரவாதமும் இல்லை. சக்கையை சூர்ந்தா பார்க்க முடியும்? புறத்தே நல்ல நிரப்பாக இருந்தாலும் உள்ளே வெறும் பூஞ்சாக போய்விட்டால், இல்லை சாரைப்பாம்பு ஏறிய கிளையின் காய்களாக இருந்து சுளையும் மடலும் கசந்து போய் வாயில் வைக்க இயலாததாகிவிட்டால், இளவுக்கு போனவளை தாலி அறுக்கச் சொல்வதைப் போல அவன் கைப்பணம் பழுத்துவிடும். இல்லையென்றால் தாடகை மலையிலிருந்து கொழுஞ்சிக்குலை பிடுங்கி வரலாம். கட்டுக்கு மூன்றரை ரூபாய் கிடைக்கும். புல்லறுப்பதை போல மூலதனம் தேவையில்லாத தொழில். எப்போதாவது கார்டர்கள் கண்டுவிட்டால் ஒன்றோ இரண்டோ கொடுத்தால் போதும். ஆனால் கொழுஞ்சி நிற்கும் இடமாக தேடி அலைய வேண்டும். அலைந்து கண்டுபிடித்தாலும் அரிவாளால் அறுக்கக்கூடாது, கையினால் பிடுங்க வேண்டும். வேரின் இணைப்புகளில் உருண்டிருக்கும் முண்டுகளில்தான் உரச்சத்தே இருக்கிறது. பிடுங்கி ஒரு கட்டு சேர்ப்பதற்குள் கைகள் செத்து தோள்பட்டைகள் இற்றுவிடும். அதையெல்லாம் பார்த்தால் முடியுமா? அவன் மூதாதையர்கள் எந்த சிற்றரசனுக்கும் அடைப்பம் தாங்கவில்லையே. அவன் இனத்தில் அழகான பெண்கள் பிறந்திருப்பதும் சாத்தியமில்லாதது. எந்த கடவுளும் கனவில் தோன்றி புதையலை காட்டவில்லை. எங்காவது எங்காவது ஒரு பண்ணையில் பதிந்த வேலையாக மாதச் சம்பளத்துக்கு கிடைத்தால் இந்த நோக்காடு இருக்காது. உண்டான வேலையை செய்தால் போதும், மாதா மாதம் சம்பள நெல் வந்துவிடும். அவன் இரண்டு மூன்று இடங்களில் கேட்டு பார்த்து விட்டான். யாரும் தர தயாராக இல்லை. அப்பாவும் போய் சேர்ந்து நான்கு ஆண்டுகள் ஆகிவிட்டன. பதினெட்டு வயதில் ஏற்ற சுமை. அவனும் படித்திருக்க வேண்டியவன்தான். ஆனால் வயிறுகளின் நிர்பந்தம். பரம மண்டல பரமண்டலத்தில் இருக்கும் பிதா அவசரப்பட்டு விட்டார். கடுமையான உழைப்பு இருபத்தி இரண்டு வயதிலேயே தானியலின் உடம்பை இரும்புலக்கையாக்கிவிட்டது. தெரியாத வேலையுமில்லை, சாமர்த்தியத்துக்கும் குறைவில்லை. தாய்மாமன் கல்யாணத்துக்கு நெருக்கி கொண்டிருந்தார். எத்தனை நாள்தான் கையினால் பொங்கி சாப்பிடுவாய் என்ற கரிசனம். ஆனால் அம்மாவும் அப்பாவும் போய் சேர்ந்த பிறகு இரண்டு மாதங்கள் மாமன் வீட்டில் இருந்ததும் அங்கு பட்ட பாடும். மாமன் மகள் மனோன்மதி மனோன்மணி மீது தானியலுக்கு ஒரு கண் உண்டு. கல்யாணம் செய்து கொண்டால் இரண்டு பேராக சேர்ந்து பாடுபடலாம் என்றாலும் தம்பிகள் ஆளாக வேண்டுமே. பெண்டாட்டி என்று வந்த பிறகு அந்த பசலைகள் நாதியற்று போய்விட்டால் பெரிய தம்பி பதினொன்று தேர இன்னும் மூன்று ஆண்டுகள் ஆகும். அதுவரை மனோன்மணி காத்திருப்பாளா? கால்வரப்பில் நடக்க ஆரம்பித்த தானியலின் எண்ண சிதறல்கள், அந்த நினைப்பின் ஊடேயே சில ஏக்க பெருமூச்சுக்கள், வாலிப கனவுகள் தீந்து கருகும் வாசனை. புல்கடவத்தை சுமந்து கொண்டு கால் வரப்பிலிருந்து விலகி கிழக்கே நடந்தது. ஆற்றங்கரையை நெருங்கினான். ஆற்றங்கரையோரமாக இருந்த தென்னந்தோப்புகளின் நடுவே வரப்பின் வழியாக நேரே பாயும் ஆற்றை அடையலாம். ஆனால் அந்த வழி கொஞ்சம் சுற்று. உடனேயே குளித்து விடலாம் என்ற நினைப்பில் வயல் வரப்பின் வழித்தடம் வழியாக ஆற்றங்கரை மேட்டில் ஏறி சுள்ளிவேலியின் இடையே இருந்த தொண்டை நெருங்கினான். யாரது? தானியலா? பெண் குரல் என்றது தானியலின் உணர்வு. குரல் வந்த திக்கில் திரும்பினான். யாரையும் காணோம். இடது பக்க தோப்பிலிருந்து யாராவது கூப்பிட்டிருப்பார்கள். உயரமான சீமை உடைவேலியின் நெருக்கத்தில் ஆள் நின்றாலும் தெரியாது. வரப்பில் வரும்போதே தன்னை கண்டுவிட்டுத்தான் குரல் கொடுத்திருக்க வேண்டும் என்று தானியல் நினைத்தான். தோப்பின் வாசல் அருகில் போனான். திறந்திருந்தது. உள்ளே பார்த்தான். பொன்னம்மை நின்றிருந்தாள். கையில் கல்மூங்கில் களையின் மேல் நுனியில் வளைந்த கொக்கி. நாச்சியாரே, கூப்பிட்டேலா? ஆமா, கொஞ்சம் இங்கன வந்துட்டு போ. பொன்னம்மை தோப்பின் சொந்தக்காரி, மட்டுப்பா வீட்டு மயிலேறும் பெருமாளின் மனைவி. எப்போதாவது ஓரிரு நாள் வேலைக்கு விறகு கீறவோ வெள்ளையடிக்கவோ தானியல் போனதுண்டு. நொச்சிப்படல் கதவை தள்ளி திறந்து கொண்டு தோப்பினுள் நுழைந்தான். புறுபுறுத்து கொண்டு கதவு தானாக அடைந்தது. நுழைந்தவனை ஏறிட்டு பார்த்தாள் பொன்னம்மை. அஞ்சாறு முருங்கா பறிச்சுத்தாலே எனக்கு எட்ட மாட்டேங்கு. தானியலுக்கு சுரீல் என்றது. ஏலே என்று விழி கேட்கும் போதெல்லாம் மேலெழுகின்ற கோப பொறுமலும் அவமான குறுகலும். அதுவும் மாடு போல வளர்ந்து நிற்கும் முழு மனிதனான தன்னை பார்த்து அவனுக்கு எரிச்சல் வந்தது. கையாலாகாத கோபத்தை மென்று விழுங்கினான். பெரிய தாக்கிழவி போல ஏழை என்கிறாள். முப்பது இருக்குமா? ஆனால் முப்பதுக்கு மதிக்க முடியாது. பிள்ளைகுட்டி எதுவும் இல்லை என்பதாலோ படைகுதிரை போல்தான் இருக்கிறாள். கடவத்தை இறக்கு, நான் ஒரு கை கொடுக்கட்டா?
கைகளை உயர்த்தி கோபிகாஸ்திரி போல நின்றாள் பொன்னம்மை. எதிர்பாராமல் பக்தனுக்கு காட்சி தந்த பகவானைப் போல திடீரென கிடைத்த தரிசனம் தானியலின் மனதில் ஒரு புதிய தடதடப்பு. புல் கடவத்தை இறக்கி வைத்துவிட்டு முருங்கை மரத்தை அண்ணாந்து பார்த்தான். பறிக்கின்ற பக்குவத்தில் வார்வாராக நீண்டு கிடந்த காய்கள். ரெண்டு நாளா மாடு மேய்ச்சி பைகிட்ட சொல்லிட்டு இருக்கேன், அருதப்பைய உள்ள மூண்டு கேட்க மாட்டேங்கு. அதான் தீயலுக்கு அரைச்சி வச்சுக்கிட்டு நாலஞ்சு காய் பறிச்சுக்கிட்டு போலாம்னு வந்தேன். அந்த இளவு நமக்கு எட்டவா செய்யி. நல்ல காலம்தான் நீயாவது வந்தியே. தானியலின் உடற்பரைப்பை மேய்ந்த கண்களை பிடுங்காமல் பொன்னம்மை பேசிக்கொண்டிருந்தாள். அவனுக்கு கூச்சமாக இருந்தது. அவன் கையில் இருந்த களையை வாங்கினான். முருங்கை மரத்தின் மீதேறி வாகான கவடி மீது நின்றான். சில நிமிடங்களில் பருவமான காய்கள் சொத் சொத்தென்று தோப்பினுள் விழுந்தன. போதுமா என்று கேட்பதற்காக கீழே குனிந்தான். விழுகின்ற காயை பொறுக்காமல் தலை தூக்கி அண்ணாந்து இவனை பார்த்து கொண்டு பொன்னம்மை தார்பாய்ச்சி கொண்டு வந்திருக்கலாமோ என்று தானியலுக்கு தோன்றியது. கழையை வீசி தோப்பினுள் எறிந்துவிட்டு பதனமாக மரத்திலிருந்து இறங்கினான். அவனை பார்த்து ஒரு மாதிரியாக அவள் சிரித்தாள். காயை பொறிக்கிறப்படாதா? சொற்களை மென்று விழுங்கி அவன் கேட்டான். சிதறி கிடந்த முருங்கை காய்களை ஒவ்வொன்றாக அவள் பொறுக்க ஆரம்பித்தாள். ஒவ்வொரு முறை குனிந்து நிமிரும் போதும் இடம்பெயர்ந்த முந்தானை அதை முழுவதுமாக கையில் எடுத்து மீண்டும் நேராக போட போட அதற்கு என்னவோ அத்தனை பிடிவாதம். காய்களை பொறுக்கிவிட்டு அவன் அருகில் வந்தாள். அவனை ஆழமாக பார்த்தாள். நீ இப்போ எங்களை சோழி பார்க்க? நம்ம வீட்டுக்கு பதிஞ்ச சோழிக்கு ஒரு ஆள் வேணும். மாசம் ஒரு கோட்டை நெல்லும் மத்தியானம் கஞ்சியும். என்ன வாரையா? வாரைன்னா சாயங்காலமா நயினாரை வந்து பாரு சொல்லிவிட்டு தானியலை பார்த்து சிரித்தாள் பொன்னம்மை. அவனுக்கு குப்பென்று உடலெங்கும் பரவிய அனல். படபடவென துடித்த கீழுதொட்டை பற்களால் கடித்தான். கண்கள் சிவப்பேறி கனன்றன. சில சூடான மூச்சு தொடர்கள். முருங்கை காய்களை சேர்த்து கட்டி நாலைந்து காய்களை அவன் கடவத்தின் மேல் வைத்துவிட்டு பக்கத்தில் நின்ற தென்னை மரத்தில் சாய்ந்து நின்றாள் அவள். எச்சிலை கூட்டி விழுங்கி சுற்றும் முற்றும் பார்த்தான் தானியல். ஆள் அரவமே இல்லை. நன்றி. இந்த கதை தீபம் இதழில் ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டில் வெளியானது.